ஹாய், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான கருப்பு kavuni kanji செய்கிறதுக்கான மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அரிசி வந்து ஒரு 2 டைம்ஸ் போல் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. 4 ஹவர்ஸ் வந்து நல்லா ஊற வச்சுட்டு தண்ணியை வடிச்சிட்டு ஒரு துணியில் வந்து காய வச்சுக்கலாம். நல்லா காஞ்ச பிறகு வந்து கடாயில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வந்து நம்ம வறுத்துக்கலாம். மொத்தமாக ஒன்றா அரிசியை போட்டு வறுக்க முடியாது, நல்லா வறுப்படாது. அதனால் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அரிசியை சேர்த்து வறுத்துக்கலாம். அரிசி வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சு இந்த ஒயிட் ஒயிட்டாக தெரியுது பார்த்திங்களா, இந்த அளவுக்கு அரிசி பொரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க.
பூவுக்குள் ஒளிந்திருக்கும் கனிக்கூட்டம் அதிசயம்.
அப்போ தான் நம்ம அரைக்கவும் நல்லாயிருக்கும் ஈஸியாக, மாவும் சீக்கிரம் கெட்டு போகாத இருக்கும். இது கூட கொஞ்சம் மிளகு சீரகம் ரெண்டுத்தையும் சேர்த்து வறுத்து சேர்த்துக்கலாம்.
வண்ணத்தில் பூச்சியுடம்பில் ஓவியங்கள் அதிசயம்.
ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன், அதையுமே வறுத்துட்டு சேர்த்துக்கலாம்.
உடை செல்லும் காற்று மெல்லிசையாதல் அதிசயம்.
இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைச்சிக்கலாம்.
குருநாதர் இல்லாத குயில் பாட்டு அதிசயம்.
ரொம்ப நைஸ் பவுடராக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிங்கன்னா நம்ம கஞ்சி குடிக்க வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
அதிசயமே அசந்து போகும் நீ எந்தன் அதிசயம்.
இப்போ நம்ம கஞ்சி செய்கிறப்ப வந்து கொஞ்சம் சால்ட்டு மட்டும் சேர்த்துக்கிட்டா போதும்.
கல் தோன்றி மண் தோன்றி கடல் தோன்றும் முன்னாலே உண்டான காதல் அதிசயம்.
இந்த மாதிரி நம்ம அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னா நம்ம கஞ்சி செய்ய ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.